என்னென்னமோ செய்தோம், முடி வளராமல் தலையில் இன்னும் முடி கொட்டிக்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். உங்கள் தலையில் முன்புறத்தில் மட்டும் இதே மாதிரி நெத்தியில் நிறைய முடிகள் கொட்டி இருந்தாலோ அல்லது தலையில் இருக்கக்கூடிய மொத்த முடியும் இதே மாதிரி நிறைய கொட்டி போயிருந்தாலும் சரி, திரும்ப நமக்கு நிறைய முடி வளரணும், பல மடங்கு முடிகள் அதிகமாக வளரணும் அப்படின்னு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி ஆகணும். சுத்தமாக முடியே கொட்டி போய் முடியே வளராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் கூட இதே மாதிரி நல்லா கொழு கொழுன்னு முடி வளரத்துக்கு காரணமே இந்த ஒன்றே ஒன்று தாங்க. அது மட்டும் இல்லாமல் வழுக்க தலையில் கூட முடி நல்லா சூப்பராக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இது வரைக்கும் அதாவது முன்னாடி உங்களுக்கு இருந்த முடியை விட பல மடங்கு அதிகமாகவும் வளர வைக்கும். முடியும் நல்ல ஷைனிங்காகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் வளரும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை இதுக்கு நம்ம பயன்படுத்தினா போதும். தொடர்ந்து நீங்கள் 2 டைம் 3 டைம் யூஸ் பண்ணிட்டு வரும்போது முடி இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காகவே வளர ஆரம்பிக்குங்க. நம்ம வீட்டில் கஞ்சி வடிக்கும்போது வரக்கூடிய கஞ்சி தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த கஞ்சி தண்ணியை நான் ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அந்த தண்ணியை நான் அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சுட்டேன். கூடவே 5லேருந்து 10 கொய்யா இலைகள் சேர்த்துக்கிறாங்க. கொய்யா இலைகள் பார்த்திங்கன்னா முடியை நல்லா வளர வைக்கும். அதே மாதிரி தலையில் நிறைய பொடுகு இருந்தால் கூட கொய்யா இலைகள் போக வைக்கும். அதுக்காக தான் நம்ம முக்கியமாக இந்த கொய்யா இலைகளை சேர்த்துக்கிறோம். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடியது 2 ஸ்பூனுக்கு பச்சை பயிறு. பச்சை பயிரில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு தலை சூடு அதிகமாக இருந்தால் கூட முடி உதிர்வு அதிகமாக இருக்கும். உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருந்தாலும் நமக்கு முடி உதிர்வு அதிகமாக இருக்கும். அந்த உடம்பு ஹீட்டை கம்மி பண்ணுறதுக்கும் இந்த பச்சை பயிறு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துட்டு ஒரு முறை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம முக்கியமாக சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வடித்த சாதம் தான். நம்ம யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய தண்ணியும் கஞ்சி தண்ணி தாங்க. ஒருவேளை உங்ககிட்ட கஞ்சி தண்ணி இல்லைன்னா நீங்கள் அப்படியே அதுக்கு பதிலாக நார்மல் தண்ணியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் இப்போ நம்ம 1 ஸ்பூன் சாதம் சேர்த்தோம், அதுக்கு பதிலாக நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாகிட்டே இருக்குது. இதை நீங்கள் உடனடியாக யூஸ் பண்ணது கிடையாது. உங்களுக்கு எப்பயாவது டைம் இருக்கும்போது இதே போல் செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு 2 நாள் கழித்து கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது மறுநாள் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மறுநாள் எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த தண்ணி கொஞ்சம் புளிப்பு ஏறி இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறதை விட புளிப்பு ஏறின தண்ணி ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆனால் நான் இன்றைக்கி வெயிட் பண்ண போகிறதில்ல, உடனடியாகவே எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணி மறுநாள் கூட பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை மட்டும் நான் வந்து தனியாக ஒரு டம்ளரில் எடுத்து வைக்கிறேன். அந்த தண்ணியை நம்ம தூர ஊற்றவே கூடாதுங்க. அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம மிக்ஸி ஜார் எடுத்து நம்ம வச்சுருக்கக்கூடிய அது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இது நான் காய்ச்சி வச்சு அரை மணி நேரம் டைம் கொடுத்தேன். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பருப்பு நல்லா ஊறி வரும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே சேர்த்துக்கக்கூடிய தண்ணிலேயே அரைச்சி எடுத்துக்கணும். நாம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இதே மாதிரி ஒரு பதத்துக்கு அரைஞ்சு கிடச்சிருக்குது.
நீங்கள் டைம் கொடுத்து மறுநாள் அரைச்சிங்கன்னா இந்த அளவுக்கு தொக்கு கூட இருக்காது. நல்லா சூப்பராக ரொம்ப சாஃப்டாகவே அரைஞ்சு கிடைக்கும். சில டைமில் நான் அப்படியும் பயன்படுத்துறது உண்டு. சில டைமில் உடனடியாக வேணும் அப்படின்னா இதே மாதிரி காய்ச்சியும் பயன்படுத்துறது உண்டுங்க. ரெண்டுமே நல்லா சூப்பராக வேலை செய்யும். இப்போ நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் இது எல்லாத்தையும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். தலைமுடியில் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா உச்சம் தலையிலேருந்து நம்ம முடி எந்த அளவுக்கு இருக்குதோ அது ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடணும். வெயில் காலத்துலலாம் நிறைய பேருக்கு அதிகமாக முடி கொட்டுங்க. வெயில் காலத்தில் மட்டும் இல்லை, நம்ம வந்து இதை குளிர்காலத்துலேயும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் வெயில் காலத்தில் உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டுது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த பொருட்கள்லாம் நல்லா குளிர்ச்சியான பொருட்கள். நம்மளுடைய தலையை நல்லா குளிர்ச்சியாகும், முடி கொட்டுறது கம்மியாகும், முடி நல்லா சாஃப்டாக ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். இதை நம்ம தலையில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சுருந்தா போதும். அதுக்கு மேலாம் வைக்க வேண்டாம். 10 நிமிஷம் 15 நிமிஷம் அவ்வளோதான். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஒரு பவுலில் நான் அப்படியே ஊற்றி விட்டுக்கிறேன். கூடவே நம்ம தலைக்கு ஷாம்பு யூஸ் பண்ணுறோம்னா ஷாம்பு பயன்படுத்திக்கலாம். அல்லது நீங்கள் ஏதாவது சீகக்காய் பயன்படுத்துகிறீங்க, கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறீங்க, அல்லது வீட்லேயே அரைச்சி வச்சுக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தலையில் அந்த பேஸ்ட்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டோம். அப்ளை பண்ணி விட்டுட்டு இந்த சீகக்காய் பவுடரை இதில் போட்டுக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு பேக் போடுறதுக்கு டைமே இல்லை, இந்த மாதிரி நம்ம வேலைக்கு போகிறோம், இல்லை அது வீட்டில் நிறைய வேலை இருக்குது, பேக் போடுறதுக்கு அரைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம முதல்ல காய்ச்சின தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி தண்ணியாக காய்ச்சி எடுத்துகிட்டு இந்த சீகக்காய் பவுடரை இதில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வேளை நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஷாம்புலேயே ஒரு டீஸ்பூனுக்கு போட்டு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. குளிக்க போகிறதுக்கும் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இதே போல் கரைச்சி வச்சிட்டிங்கனாவே போதும். நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து இதை பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிடலாங்க. நீங்கள் சீயக்காயை வீட்டிலேயே அரைச்சி வச்சு தான் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதையே நீங்கள் ஒரு பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த சீயக்காயை இதில் கரைச்சி வச்சுட்டு இதையே நீங்கள் ஒரு பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக கொழு கொழுன்னு வளர்கிறதுக்கு இது பயங்கரமாக வேலை செய்யும். இதுக்கு நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மேரி இலைகள் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். நீங்கள் செய்யக்கூடியது வெயில் காலமாக இருந்துச்சு அப்படின்னா கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுவே மழைக்காலமாக இருந்ததுன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். கூடவே நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் கருவேப்பிலை. ஒரு கைப்பிடி அல்லது 2 கைப்பிடி கூட நம்ம கருவேப்பிலைகளை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இதே மாதிரி ஒரு பருவத்துக்கு அரைச்சா போதும் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த ரோஸ்மேரி இலைகள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். விலை ரொம்ப கம்மி தாங்க. வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வந்தாவே போதும். அடுப்பில் இப்போது ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் முடி உதிர்வால் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் நிறைய அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்தில் 2 முறையாவது எடுத்து பயன்படுத்திட்டு வந்தாவே போதும். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கக்கூடியது ஒரு வேளைக்கு கரெக்டாக இருக்கும். 3 ஸ்பூன் அளவுக்கு இருந்தது. இது எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் கொட்டிட்டேன். இப்போ இந்த தண்ணியை சூடு பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். தண்ணி சூடு ஆக ஆக நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் இதில் நல்லா வெந்து இந்த வாசனை எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா இறங்கி வரும். இப்போ நம்ம இதில் முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா ஃப்ளாக்ஸீட்ஸ், ஆளி விதை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் நிறைய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல்ல சேர்த்துருக்கக்கூடிய பொடி நல்லா காஞ்சு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இந்த ஃப்ளாக்ஸீட்ஸை சேர்த்துக்கோங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஃப்ளாக்ஸீட்ஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா கொல கொலன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்கள் நல்லா வேகாது. அதனால் முதல்ல அதை நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இந்த ஃப்ளாக்ஸீட்ஸில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது ஃப்ளாக்ஸீட்ஸ் நல்லா வெந்துடுச்சா அப்படின்னு நம்ம இந்த மாதிரி கை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியை ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. கை வச்சு இந்த மாதிரி நம்ம தொட்டு பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த தண்ணி இப்போ நல்லா ஒட்டுது. அதனால் ஃப்ளாக்ஸீட்ஸ் நல்லா வெந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த தண்ணியை நம்ம கீழே தூக்கி வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி நான் ஊற்றி விட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம வெயிட் பண்ணவே கூடாது. அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா இது ரொம்ப திக்காயிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆறின உடனேயே இந்த ஃபில்டரில் ஊற்றி இதே மாதிரி ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தேன்னா இந்த தண்ணி நமக்கு தனியாக வந்துடும். இந்த பவுலில் நம்ம இந்த தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு முன்னாடியே நிறைய முடி இருந்து முடியெல்லாம் கொட்டி போயிருந்தால் கூட கண்டிப்பாக இதை திரும்ப ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். முடி கொட்டுறதெல்லாம் ஒரே நாளில் ஸ்டாப் ஆகிடும். இல்லை ஏற்கனவே உங்களுக்கு முடியே வளராது, என்ன செஞ்சாலும் முடி வளரல, அப்படியே தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்க்கலாம். நல்ல அருமையாக முடி வளர ஆரம்பிக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரிங்கராஜ், அதாவது கரிசலாங்கண்ணி இலை பொடி அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. முடி வளர்ச்சிக்கு பிரிங்கராஜை விட வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கருவேப்பிலையை நம்ம எந்த அளவுக்கு சொல்லுவோமோ அதுக்கு நிகரானது இந்த பிரிங்கராஜ் இலை. நாட்டு மருந்து கடைகளில் இது கிடைக்குங்க. விலை ரொம்ப கம்மி தான். இதில் ஒரு ஸ்பூன் வாங்கி இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா நம்ம வந்து தண்ணியில் போட்டு கலக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் கலங்காது. கை வச்சு இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய கட்டிகளை எல்லாம் உடச்சி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு வெயில் காலம் வந்தாவே முடி தாறுமாறாக கொட்ட ஆரம்பிக்கும். தலை அதிகமாக சூடாகிறது கூட இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் ரெகுலராக தலைக்கு அப்ளை பண்ணக்கூடிய எண்ணெய் இருந்தால் அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அடுத்ததாக வெயில் காலத்துலலாம் கண்டிப்பாக நாம் இதை சேர்த்தே ஆகணுங்க. இதை சேர்க்குறதால நம்முடைய தலை நல்ல கூலாகும், முடி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நல்லா கூலிங்காக வச்சுக்கும் நம்மளை. அதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆமணக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். முதல்லையே நம்ம ஒரு பவுடர் தயார் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பவுடர் மட்டும் நீங்கள் ஒரு முறை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த முறை எப்பப்பெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டைமில் இந்த தண்ணியை மட்டும் காய்ச்சிட்டு இந்த பொருட்களெல்லாம் மிக்ஸ் பண்ணி பயன்படுத்திட்டு வந்தாவே போதுங்க. முடி நல்லா சூப்பராக வளரும். இன்றைக்கி நான் இது மட்டும் தான் போட போகிறேன். அதுக்காக தலையில் ஏற்கனவே எண்ணெய் எதுவுமே அப்ளை பண்ணி வைக்கலை. இதை மட்டும் காய்ச்சி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தாவே போதும். ஏன்னா நமக்கு தலைக்கு தேவையான எண்ணெய் எல்லாமே இதுலேயே ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். தலையில் நம்ம அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணணும். மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் தலை நல்லா குளிர்ச்சியாகும். முன்புறத்துலலாம் நிறைய சொட்டை விழுது, நிறைய முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இதை எடுத்து வச்சுட்டு நல்லா மசாஜிங் பண்ணி கொடுங்க. அப்போ தான் அந்த இடத்துலலாம் நல்லா ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அந்த இடத்துல திரும்ப திரும்ப முடி உதிராமல் சொட்டையாகாமல் இருக்குங்க. முடியை ரெண்டு சைடும் பிரித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பின்னாடி பகுதியில் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, பேன்குழி அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துலேருந்து முன்புறம் வரைக்கும் கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கிறதால தலை ஃபுல்லாகவே நல்லா ரத்த ஓட்டம் அதிகரிக்குங்க. முடியை ரெண்டு சைடாக பிரித்து போட்டுட்டு ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய முடிக்கும் இதே மாதிரி நல்லா இழுத்து இழுத்து மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். இதை தலையில் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணால் போதும். 1/4 மணி நேரம் அல்லது 20 நிமிஷம், அவ்வளோதான். அதுக்கு மேலெலாம் நம்ம தலையில் வச்சுக்க வேண்டாம். அதுக்கப்புறமா நார்மல் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வந்தாவே போதுங்க. வழுக்க தலையில் கூட நல்லா தீவிரமாக முடி வளரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.